எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். ஆலயம் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது என்றும் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு எல்லா கிராமத்திலையும் ஆலயம் இருக்கு. எல்லா ஆலயங்கள்லையும் காலை ஆராதனை மாலை ஆராதனை நடக்கு. அந்த காலை ஆராதனைக்கு சபையார் எல்லாரும் வராங்களான்னு பாருங்க, ஒரு அஞ்சு குடும்பம் வரும். மாலை ஆராதனைக்கு சபையார் எல்லாரும் வராங்களான்னு பாருங்க, ஒரு மூணு குடும்பம் வரும், இல்லை ஒரு ஏழு குடும்பம் வரும். சரி, இப்படி ஆலயத்துக்கு போகிறவர்கள் எல்லோரும் உத்தமமாய் வாழுகிறார்களான்னு பாருங்க, இல்லை. ஞாயிற்றுக்கிழமை ஆலயம் நிரம்பி வழியும், எல்லாருக்கும் ஆலயத்துக்கு போயிட்டு வந்துட்டோங்கிற சந்தோஷம் இருக்கும். ஆனா அந்த ஆராதனையில தேவன் பிரியப்பட்டாரான்னு நீங்க கவனிச்சீங்களா? யார் கவனிக்கிறோம்? தேவன் பிரியப்பட்டா என்ன, பிரியப்படாம போனா என்ன? பண்டிகை ஆராதனை நடத்தணும், உபவாச ஜெபம் நடத்தணும், கன்வென்ஷன் கூட்டம் நடத்தணும், நமக்கு பிரியமான ஊழியக்காரங்களை கூப்பிடணும், சாப்பாடு போடணும், அசனை நடத்தணும். நம்ம சடங்காச்சாரமா செஞ்சுட்டே போயிட்டு இருக்கோம். அதுல தேவன் பிரியப்பட்டாரா இல்லையாங்கிறத கவனித்தீர்களா? வேதவசனம் சொல்லுது, ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பாருங்க. புளித்த மாவுள்ள ஸ்தோத்திர பலியோடே தூபம் காட்டி உற்சாக பலிகளை கூறி தெரியப்படுத்துங்கள். இஸ்ரவேல் புத்திரரே, இப்படி செய்வதே உங்களுக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நல்லா கவனிங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு தூபம் காட்டி ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கர்த்தரை ஆராதிக்கிறாங்களாம். ஆனா எப்படி தெரியுமா? புளித்த மாவோடு, புளித்த மாவோடு. புதிய ஏற்பாட்டுல இந்த புளித்த மாவை குறித்து ஒரு டெபினிஷன் இருக்கு. துர்க்குணம், அசுத்தம், பொறாமை, வாக்குவாதம், காமவிகாரம். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, புளித்த மாவுங்கிறது எதை காண்பிக்கிறது? நமக்குள் இருக்கிற தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்பான அசுத்தமான கிரியைகள். பகைய மனசுல மறைச்சு வச்சுக்கிட்டே, பிரதர் ஸ்தோத்திரம், நல்லா இருக்கீங்களாம்பா. இவெல்லாம் சாவ மாட்டிக்கான, இவனுக்கு ஒரு சாக்காலம் வரமாட்டிக்கேன்னு சொல்லுவான். ஆனா நம்மளை பார்த்துட்டு, அண்ணே அக்கா நல்லா இருக்காங்களாம்மா. இருதயத்துல வஞ்சகத்தை மறைத்து வைக்கிற பொல்லாத மனிதர்கள். அப்ப கவனிச்சு பாருங்க, இதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் புளித்த மாவோடு தேவனுக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துகிறீர்கள். நீங்கள் புளித்த மாவோடு தூப கலசத்துல தேவனுக்கு தூப ஆராதனை செய்கிறீர்கள். இதுதான் உங்களுக்கு பிரியமா இருக்கிறது என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க ஜெபிக்கிறீங்க நல்லது, அன்போடு ஜெபிக்கிறீங்களா?
மனிதர்களை நேசித்து ஒரு பாசத்தோடு வாழ்கிறீர்களா? இன்னைக்கு கர்த்தரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுக்குள்ள தேவனை அறியாத உலக மனுஷனுக்குள்ள இல்லாத துர்க்குணங்கள் எல்லாம் காணப்படுது. அதான் வேதனையா இருக்கு. அப்போ ஆண்டவர் தம்மை ஆராதிக்கிற பிள்ளைகள் இப்படிப்பட்டவர்களா இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அதை குறித்து சங்கீதக்காரன் தாவீது என்ன சொல்கிறான்? உள்ளத்தில் உண்மையா இருக்க விரும்புகிறீர், அந்த கணத்தில் ஞானத்தை தெரியப்படுத்துவேன். அப்ப தேவன் நமது இருதயத்துல உண்மையா இருக்கணுங்கிறத விரும்புகிறார். தயவு செய்து துர்க்குணம் என்கிற புளித்த மாவோடு தேவனை ஆராதிக்காதீங்க. இன்னைக்கு நிறைய பேர், நான் சின்ன பையனா வாலிபனா இருந்த நாட்கள்ல ஆலயத்துக்கு போகும்போது பார்த்துருக்கிறேன், ஜென்ஸு ஆண்கள்லாம் ஆலயத்துக்கு வந்திருப்பான். ஆனா கழுத்து இப்படியே இருக்கும். முன்னாடி ஆல்டர் அங்க இருக்கும், அவன் கழுத்து இங்க இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? ஆலயத்துக்குள்ள வந்து உட்கார்ந்துக்கிட்டு அங்க பெண்களை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அப்ப அவன் சிந்தை எப்படி இருக்கும்? அவன் இருதயம் எப்படி இருக்கும்? அசுத்தத்தோடு ஆலயத்துக்குள்ள வந்து உட்கார்ந்து இருக்கிறான். அந்த உணர்வு இருக்கான்னு பாருங்க, இருக்காது. பாவ அடிமைத்தனம், அழுக்கு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். தயவு செய்து பாவத்தோடு கர்த்தரை ஆராதிக்காதீங்க. பாவ அடிமைத்தோடு தனத்தோடு நீங்க அவரை துதிக்காதீங்க, பாடாதீங்க. மனம் திரும்புதலுக்கேற்ற கனி கொடுங்க. மனம் திரும்ப உங்களை விட்டு கொடுங்க. அப்பொழுது கிருபையும் இரக்கமும் உண்டாகும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த நல்ல நாளுக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேனப்பா, ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உண்டாகிற ரட்சிப்பு, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உண்டாகிற பரிசுத்தம், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உண்டாகிற நீதி உம்முடைய பிள்ளைகளுக்குள் காணப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். அதை நிமித்தம் அவர்கள் உண்மையாய் உத்தமமாய் ஒழுக்கமாய் வாழ்ந்து உம் நாமத்தை மகிமைப்படுத்துவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.